tamilnadu சட்டம் ஒழுங்கை பற்றி யார் பேச வேண்டும் என்று ஒரு விவஸ்தி வேணாமா என்கின்ற அடிப்படையிலே மனசாட்சியை அடகு வைத்துவிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் edappadipalanisamy அவர்கள். edappadipalanisamy அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அந்த அறிக்கைக்கு, அவருடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் மாநிலங்களவையினுடைய உறுப்பினர் rsbharathi அவர்கள் ஒரு சரியான நெத்தியடியை edappadipalanisamy அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். குறிப்பாக கள்ளக்குறிச்சி விசசாராய வழக்கை சிபிஐக்கு மாற்றியதை எதிர்த்து tamilnadu அரசு மேல்முறையீடு செய்யக்கூடாது என்ற edappadipalanisamy அவர்களுடைய கருத்துக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு செயலாளர் rsbharathi அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார். இது தொடர்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் rsbharathi அவர்கள் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது அவர் பேசியதாவது: edappadipalanisamy மீதான tender முறைகேடு புகார் தொடர்பாக சிபிஐ விசாரணையை நாங்கள் கோரவில்லை. தன் மீதான சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் வரை சென்று தடை வாங்கியவர்தான் அதிமுகவுடைய edappadipalanisamy அவர்கள். மனசாட்சியை அடகு வைத்துவிட்டு அறிக்கை ஒன்றை தற்போது வெளியிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி விசசாராய வழக்கில் அரசு எல்லாவிதமான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் tamilnadu முதலமைச்சர் உடனடியாக துரிதமான நடவடிக்கையை மேற்கொண்டார் என்பதை எல்லோரும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து தஞ்சையில் ஆசிரியர் கொலை, ஓசூரில் வழக்கறிஞர் மீது தாக்குதல் தனிப்பட்ட விரோதத்தால் நடந்தவை. இப்படி தனிப்பட்ட கொலைகள் நடப்பதற்கும் சட்ட ஒழுங்குக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை edappadipalanisamy அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் 13 பேர் உயிரிழந்தது அதிமுக ஆட்சியில்தான். இதனை அன்றைய edappadipalanisamy அவர்கள் டிவியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் பார்த்தால் தூத்துக்குடியில் நடந்ததுதான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. தனிப்பட்ட விரோதத்தால் நடக்கும் சம்பவங்களை எல்லாம் சட்டம் ஒழுங்குடன் தொடர்பு படுத்துவதில் நியாயமில்லை. கண்டெய்னரில் 500 கோடி ரூபாய் பறிமுதல் வழக்கில் சிபிஐ வழக்கை துவக்கியிருக்கிறதா? விசாரணை நடத்தி இருக்கிறதா? 2016ஆம் ஆண்டு தேர்தல் நேரத்தில் திருப்பூர் அருகே கண்டெய்னரில் கொண்டு செல்லப்பட்ட 570 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. 570 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட போது அதிமுக தான் ஆட்சியில் இருந்தது. இப்படி நடந்தது எல்லாமே அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில்தான். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான dravidamodel ஆட்சியில் கொலை குற்றங்கள் குறைந்துள்ளதாக புள்ளி விவரத்துடன் பட்டியலிட்டு எடுத்துரைத்து பேசினார் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் rsbharathi அவர்கள்.